ஒரு அட்டகாசமான முருங்கைக்காயும் பலாக்கொட்டையும் போட்டு ஒரு குழம்பு இந்த மாதிரி செய்து பாருங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்களுக்கு கரண். இன்றைக்கு வந்து முருங்கைக்காயும் பலாக்கொட்டையும் வச்சு ஒரு அருமையான குழம்பு. அதுக்கு வந்து புளி விடாமல் தேசிக்காய் தான் விட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், முருங்கைக்காய் வந்து நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு தேசிக்காய், பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய், கருவேப்பிலை 2 தக்காளி, கொஞ்சோண்டு பூண்டு அதை வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 பெரிய வெங்காயம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 300 கிராம் பலாக்கொட்டை. இதெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சுட்டு சட்டியில் வந்து நான் ஒரு பெரிய கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் வந்து ஒரு மிதமான சூட்லேயே வந்து பட்டை, ரம்பையில் வந்து ஒரு சின்ன சின்ன வெட்டினது 5. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம். வெங்காயத்தையும் போட்டுட்டு பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்போ வந்து நான் இதோட வந்து உப்பையும் சேர்க்க போகிறேன். அப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரும். ஒரு 50% வெங்காயம் வதங்கி வந்தோடனே முருங்கைக்காயை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு நான் சின்ன கரண்டியால் 2 கரண்டி போட்டிருக்கேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். இதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு வெங்காயம் ஒரு 50% வெந்து வந்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் வந்து முருங்கைக்காயை உள்ளே போடக்குள்ள அப்படி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு 50% வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்காயை போட போகிறேன். முருங்கைக்காயை போட்டுட்டு எல்லாம் வடிவாக சேர்ற மாதிரி கிளறி போட்டு இது ஒரு நிமிஷம் இந்த மாதிரி விடுவோம். நான் இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் மூடி விட போகிறேன். ஒரு நிமிஷம் ஆச்சு பாருங்க. இப்போ வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கூட வதங்கி இருக்குது. அப்போ முருங்கைக்காயோட சேர்ந்து வதங்கிக்கல வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நான் வந்து பலாக்கொட்டையை போட போகிறேன்.
இப்போ அதுவும் சேர்ந்து அதோட வதங்கி வரும். இப்போ ஒரு நிமிஷம் இப்படி திறந்தபடியே வந்து கிளறி விடுவோம். ரெண்டு மூணு தரம் கிளறி விடுவோம். பிறகு வந்து ஒரு 3 நிமிஷம் மூடி விடணும். அப்போ காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் ஆச்சு, வடிவா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த மிதமான சூட்டில் வந்து ஒரு 3 நிமிஷம் மூடி விட போகிறேன். அப்போ இந்த பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நிமிஷம் ஆச்சு. நான் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து கிளறி விட்டுட்டு மூடுறேன் நான். அதே மாதிரி மூன்று தடவை செய்தேன் நான். இது மூன்றாவது தடவை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ வந்து பிலாக்கொட்டையும் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு, முருங்கைக்காயும் கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்போ வந்து நான் அந்த வெட்டி வச்ச தக்காளியை போட போகிறேன். தக்காளியை போட்டுட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி போட்டு, இந்த மாதிரி கிளறி போட்டு, இப்போ வந்து இதில் வந்து மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் போட போகிறேன். ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். நான் பெரிய கரண்டியால் 1.5 கரண்டி போடுறேன். உங்களுக்கு உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் உரைப்பு போடலாம். நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால. இப்போ வந்து இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இது அடுப்பு வந்து மிதமான சூட்லேயே இருக்கட்டுமா. இப்போ வந்து இந்த மாதிரி வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறிடுவோம். ஒரு நிமிஷம் இதை கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் கிளறி போட்டேன். எல்லாம் அடி பிடிக்காம பாருங்க, மிதமான சூட்லேயே. இப்போ வந்து தேங்காய் பால் விட போகிறேன். தேங்காய் பால் வந்து கெட்டியும் இல்லாமல் ஆக தண்ணியாகவும் இல்லாமல், சரியா? இப்போ வந்து இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட போகிறேன். அப்போ அந்த கொதிச்சு எல்லாம் வந்து சேர்ந்துடும். 2 நிமிஷம் ஆச்சு. குழம்பு வந்து நல்ல வடிவாக கொதிச்சு வந்துருச்சு பாருங்கோ. இது வந்து தேங்காய் பாலில் செய்கிறதுனால அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு வந்து நல்ல பதமாக இருக்குது. இப்போ வந்து நான் கொஞ்சம் பெருங்காயம் இதில் போடுறேன். ஏன்னா அந்த பலாக்கொட்டையில் உள்ள வாயு இல்லாமல் இருக்கும். பெருங்காயம் நல்லது தானே. இப்போ வந்து தேசிக்காயை புழிஞ்சு விடுவோம். இப்போ தேசிக்காயை புழிஞ்சு விட்டுட்டு ஒரு கிளறி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டினா போதும்.
தேசிக்காய் வந்து நான் ரெண்டு தேசிக்காய், ஓரளவு புளிப்பு இருந்தால் நல்லா இருக்கும். புளி விடுறதுக்கு இது தேசிக்காய் இந்த மாதிரி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த ஒரு நிமிஷம் இப்படியே விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டுவோம். ஒரு அருமையான முருங்கைக்காயும் பிலாக்கொட்டையும் போட்ட குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. குழம்பு இது கணக்காக இருக்கும். எல்லாம் வெந்துருச்சு, முருங்கைக்காயும் வெந்துருச்சு, பிலாக்கொட்டையும் வெந்துருச்சு. செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய். நல்லா இருக்கு முருங்கைக்காய்.